இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யோனாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்சீசுக்கு ஓடி போகும்படி எழுந்து என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தராகிய தேவன் யோனாவை நினிவேக்கு போய் அங்கு நினிவேக்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் உரை என்று சொன்னார். ஆனால் இந்த யோனா கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அதே போலதான் முதலாவது குடும்பமான ஆதாம் ஏவாள் என்பவர்கள் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி என்ற ஒரு வசனத்தை வாசிக்க முடியும். கர்த்தருடைய சமூகம் என்பது the presence of the Lord, ஆண்டவருடைய பிரசன்னத்தை அல்லது ஆண்டவருடைய ஆளுகையை விட்டு விலகி செல்லுகின்ற ஒரு காட்சியை குறித்து யோனாவின் புஸ்தகத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படி அவன் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகினபடியினாலே அவனுடைய பிரயாணத்திலே மிகப்பெரிய போராட்டம், அவனோடு கூட இருந்தவர்களுக்கு மிகப்பெரிய பயங்கள் ஏற்பட்டதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகுகின்ற பொழுது நீ உன்னுடைய சுய விருப்பத்தின்படி ஓடுகிறாய். அதிலே பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான சம்பவங்கள் உன்னோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு அல்லது உன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு பயங்கரமான போராட்டங்கள் நடப்பதை நீ நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகாதிருங்கள். கர்த்தருடைய பிரசன்னத்திற்குள்ளே எப்பொழுதும் இருங்கள். கர்த்தருடைய ஆளுகைக்குள்ளே எப்பொழுதும் இருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் மகிழ்ச்சியோடு கூட நடத்தி கொண்டு போகப்படுவீர்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.